இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் ஆட்டுக்கால் பாயா தாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அது நான் வந்து ரெண்டு ஆட்டுக்கால் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்துட்டு இந்த மாதிரி கத்தியை வச்சு இப்படி நல்லா க்ளீன் பண்ணோம்னா நம்மளுக்கு அந்த கருப்பெல்லாம் இப்படி வந்துடும். அந்த பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி ஃபஸ்ட்டு இதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இதே மாதிரியே இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இதை நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு நல்லா அது மாதிரி பிசைஞ்சு வச்சாச்சு. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ தண்ணி ஊற்றி நல்லா நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு மூணு வாட்டி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்காலை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அது சேர்த்துக்கலாம். அப்புறம் நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு பெரிய தக்காளி, அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா தண்ணி விட்டு வேக வைக்க போகிறோம். தண்ணி கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மூழ்கி இருக்கணும், ஏன்னா விசில் நிறைய வைக்க போகிறோம். அதனால் தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இது எப்படி விசில் வைக்க போகிறோம்னா, ஃபஸ்ட்டு ஹை ஸ்பீடில் வச்சுருங்க. கொஞ்சம் விசில் வர மாதிரி இருக்கிற டைமில் நம்ம சிம்மில் வச்சிடலாம். வச்சு ஒரு ஒரு மணி நேரம் வச்சு எடுத்திங்கன்னா நல்லா வெந்துடும். இப்போ இதை விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு மணி நேரம் நல்லா வேக வச்சதுக்கப்புறம் ஆட்டுக்கால் வந்து நல்லா வெந்திருக்கு, சாஃப்டாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை வேறு இதில் மாற்றிக்கலாம். இப்போது ஆட்டுக்கால் பாயா செய்யறதுக்கு குக்கரில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காய்ச்சதும் இதில் பிரிஞ்சில பட்டை லவங்கம் ஏலக்காய் இது வரைக்கும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுக்க அதை சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும்.
இப்போ இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி எடுத்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கால் வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம், அதனால பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ள ஒரு தேங்காய் பேஸ்ட் ஒன்று அரைச்சிக்கலாம். இப்போ இது கூட ஒரு அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு நாலு பச்சை மிளகா, முந்திரி ஒரு ஏழு எட்டு முந்திரி, இது கூட ஒரு ஒரு ஸ்பூன் கசகசா, இது கூடவே ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், சோம்பு ஒரு ஸ்பூன். இதெல்லாம் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கிடுங்க. இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம வேக வச்சு ஆட்டுக்காலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே போட்டாச்சு. இப்போ நீங்கள் உப்பு காரம் மட்டும் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இதை அப்படியே மூடி ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், ப்ரெஷராக ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். இதில் நல்லா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்திங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான ஒரு பாயா ரெடி. இது வந்து ஆப்பம், இடியாப்பம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். முட்டை தோசை வச்சு அதில் நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அல்டிமேட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanjai kitchen galattaக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க.